மோட்டிவேஷன் முப்பத்தி ஒன்று, மார்க்கெட்டிங் பற்றி சில தகவல்கள். அதாவது செயின் அவுட்லெட் ஒரு ஓனர் பத்து கடைக்கு மேலே இருக்கிற கடைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெட் ஆஃபீஸ் தனியாக இருக்குது, வேர் ஹவுஸ் தனியாக இருக்குது. ஹெட் ஆஃபீஸ் என்ன என்ன ப்ராடக்ட் கம்பெனிக்காரர் அங்கே போய் தான் ஆர்டர் எடுக்கணும். அந்த மாதிரி கம்பெனியில் ஆர்டர் எடுக்கிறது மட்டுமில்லை, ப்ராடக்ட் கை கடையில் போய் வைக்கிறது மட்டும் கிடையாது, அது போய் உள்ளே போய் நம்ம பார்க்கறதுக்கு பர்மிஷன் லெட்டர் வேணும். ஒவ்வொரு கம்பெனிக்காரரும் எந்த கடை இருக்குதோ அந்த கடையோட ஹெட் ஆஃபீஸ் போயிட்டு பர்மிஷன் லெட்டர் வாங்கணும். அந்த லெட்டர் பேர் என்ன? ஐஓஎம். ஐஓஎம் என்ன? ஐனா இன்ஃபார்ம், ஓனா ஆஃபீஸு, எம்னா மெமோ. அதை கொண்டு போய் கொடுத்தாத்த அங்கே அலோவ் பண்ணுவாங்க. சரி, ஓகே, நம்ம போய் அடுக்கி வச்சிடறோம். என்னென்ன பண்ணலாம்? பிஓபி, பாயிண்ட் ஆஃப் பர்ச்சேஸ், அங்கே போய் ஸ்டிக்கரை நீங்கள் ஒட்டணும், ஆஃபர் ஸ்டிக்கர், அதை பிஓபி டேங்லர்னு சொல்லுவாங்க. அங்கே கட்டுறது வந்து டேங்லர். அப்புறம் என்ன தெரிஞ்சுக்கணும்? எஸ்கே ஸ்டாக்கிங் கீப்பிங் யூனிட், ஒவ்வொரு வரியிலும் எவ்வளவு ப்ராடக்ட் இருக்குது, அது stocking keeping unit. FIFO first in first out, பழைய பொருளை முன்னாடி வச்சுட்டு புது பொருளை பின்னாடி வைக்கிறது. எஃப்என்பி ஃப்ரெஷ் அண்ட் வெஜிடபிள்ஸ், இது வந்து அவங்களுக்கு சம்மந்தம் இல்லாத சூப்பர் மார்க்கெட்டுக்கு உண்டா விஷயம், உண்டான விஷயம், சூப்பர் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு உண்டான விஷயம். சரிங்களா? இப்போ வந்துட்டு அங்கே யார் யார் ஒர்க் பண்ணுவாங்க? ப்ரொமோட்டர் ஒர்க் பண்ணுவாங்க, அதுலேயே ரெகுலராக இருக்கக்கூடியவங்க பதினொன்று டு எட்டு டைமு. மர்ச்சன்டைசரு அவங்க அவங்களும் பதினொன்று டு நாலு தான் டைமு, உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா காலையில் அடுக்கிட்டு இருப்பாங்க, அங்கே போய் கம்பெனிக்காரர் அவங்க பொருள் மட்டும் அடுக்கிட்டு வந்துடுவாங்க. போயிட்டு பதினொன்று மணிக்கு தான் அலோவ் பண்ணுவாங்க. சாயங்காலம் நாலு மணிக்கு வெளியே துரத்திடுவாங்க. ஏன்னா கூட்டம் வந்துடும், க்ரௌடு.